அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 2ஆம் தேதிக்குள்ள கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த பலன்கள் கிடைச்சே ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் கிரகநிலை மாற்றத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரக மாற்றங்கள் நிகழுதுங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத தனவரவு வர ஏற்றம் காண்பீங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த ஆதாயம், அப்படி இல்லைன்னா உதவிகளால் தொழிலில் முன்னேற்றமும் ஏற்படலாம். உங்களுடைய திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் குவியுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மனைவி மூலமாக முன்னேற்றத்திற்கான நல்ல ஆலோசனைகளும் கிடைக்கப்பெறும். வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமையப்பெறலாம். இல்லத்துல மகிழ்ச்சி பொங்க மங்கள காரியங்கள் ஈடேறும். அரசு பணி புரிபவர்களுக்கு உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவு இருக்கிறதுனால எதிரிகளின் கொட்டம் அடங்க ஆரம்பிக்கும். அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சிப்பாங்க. மனதிற்கினிய தகவல்கள் வந்து சேரும். தனவரவு அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் உறவுகளின் வருகையால உள்ளம் மகிழுங்க. சினிமா, டிராமா, மால் அப்படின்னு பொழுது இனிமையாக கழியும். விற்பனை பிரதிநிதிகளின் வாக்குவன்மையால பொருட்களின் விற்பனை சூடுபிடிக்கும். தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபங்கள் பெறுவதற்கான வழிமுறைகளை கையாண்டு வெற்றியடைவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் போட்டியாளர்களை காட்டிலும் அரிய சாதனைகள் புரிவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சிலரின் உடல் நலிவுறுங்க. பெண்களுடன் விவாதம் செய்யறதை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க. சிலருக்கு வீண் அலைச்சல்கள், வெட்டி செலவுகளும் தவிர்க்க முடியாததாக அமையுங்க. பூஜை வழிபாடுகளால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறலாம். பக்தியில அதிக நாட்டம் ஏற்படுங்க. குழந்தைகளின் முன்னேற்றம் மனதில் மகிழ்ச்சியை தோற்றுவிக்கும். உயரக ஆடை ஆபரணங்கள் மற்றும் விரும்பிய பொருட்கள் எல்லாம் வீடு வந்து சேரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். மக்கள் சேவையில ஈடுபடுவது அதன் காரணமாக மக்களால் பாராட்டப்படுவீங்க. வியாபாரிகள் புதிய வியாபார நுணுக்கங்கள் புகுத்தி ஆதாயம் காண்பாங்க. சிலருக்கு பணி நிமித்தமாக வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம். இரவு பயணங்களின் போது எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மதிப்பு மிக்க மனிதர்களின் நட்பால அரசு பணியாளர்களின் ஆசைகள் நிறைவேறும். பெண்கள் தங்கள் செலவை குறைத்து சேமிப்பை உயர்த்த முற்பட வேண்டும். அதே மாதிரி எதிர்பார்த்த இனங்கள்ல இருந்து தன வருமானம் தாராளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவுகளின் ஒத்துழைப்பால வீட்டில் அமைதி நிலவுங்க. பெற்றோரின் உடல்நிலையில அக்கறை எடுக்கிறது அவசியமாகிறது.
பிற மொழி பேசக்கூடிய பெண்களின் நட்பினால வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் பாசமும் பெருக ஆரம்பிக்கும். அதே மாதிரி அரசு பணியாளர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் தாமதப்படலாம். புத்தி சாதுரியத்தால வாழ்க்கையில பொருளாதார நிலையும் சீராகுங்க. குழந்தைகள் படிப்பு வகையில செலவுகள் சற்று அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி எதிர்கால தொழில் முன்னேற்றத்தை கருத்துல கொண்டு விரிவாக்க திட்டங்கள்ல முதலீடுகள் செய்வது முன்னேற்றத்தை தருங்க. தெய்வ பிரார்த்தனையால தாமதமான திருமணங்களும் தடபுடலாக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உறவுகளுடன் சென்று மகான்களினுடைய தரிசனத்தையும் செய்து மகிழ்வீங்க. அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிவதால மனமகிழ்ச்சி ஏற்படும். தாயின் அன்பும் அரவணைப்பும் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில இருக்கும். பிரயாணங்கள் மூலமாக புதிய முயற்சிகள்ல இறங்கி தொழில் முன்னேற்றம் காண முயற்சி பண்ணுவீங்க. இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்துல வாழவும் நேரிடலாம். லாபம் அதிகம் பெற புதிய விற்பனை யுத்திகள் கையாள்வீங்க. சிலரின் கற்பனை வளம் பெருகி கதை கவிதை என திறம்பட எழுதி புகழ் பெறுவாங்க. பொறாமை காரணமாக நண்பர்களே பகைவராவாங்க. சுற்றுப்புற சூழ்நிலை உங்களுக்கு ஓரளவிற்கு சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் சுறுசுறுப்பற்ற நிலையில காரிய தடைகளும் ஏற்படத்தான் செய்யும். மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படக்கூடிய இனிய பயணங்களால இன்புறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சுக அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்களும் உருவாகும். கல்வியில வெற்றி பெற கவனமாக படிக்க வேண்டியது அவசியம். ஆக்கப்பூர்வமான ஆலோசனை அளித்து அன்பு நண்பர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்வாங்க. அதே மாதிரி இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால் இன்பத்தில் திளைப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமை ஏற்பட்டு உயர்வு ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே தாமதமின்றி நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள்ல குழப்பமான மனநிலை அப்படிங்கிறது நீடிக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபடக்கூடாது. முக்கியமாக அலட்சியம் அப்படிங்கிறது மிகப்பெரிய விளைவை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். இருந்தாலும் மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சிக்கும் அதிர்ஷ்டத்திற்கும் குறைவிருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காலத்தோடு இந்த காலத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடந்த காலத்தில் பல விதமான சூழ்நிலைகளை சவால்களை நீங்கள் எதிர்கொண்டிருப்பீங்க.
தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு ஆளாகி இருப்பீங்க. பண நெருக்கடி ஏற்பட்டிருக்கலாம். உடல் ஆரோக்கியம் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு நிறையவே ஏற்பட்டிருக்குங்க. ஆனால் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சாதகமான நிலை உருவாக போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்திலையுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நன்மை உங்களுக்கு ஒளிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் தாமதமாகுது, இழுபறியாகிறது, இடையூறுகள் வருகிறது அப்படின்னு நீங்கள் நினைத்தாலும் கூட அதுலேயும் உங்களுக்கு ஒரு நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நிதானம், பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கவன சிதறல் இருக்கவே கூடாது, அலட்சியமும் இருக்கக்கூடாது. நிதானத்தை எழுந்து அவசர அவசரமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு இழுபறியாகும், கால தாமதமாகும், அதுலேருந்து புதிய பிரச்சனை உருவாகும். அதனால கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்க. பொறுமையாக எந்த அளவுக்கு நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நற்பலன்களை உங்களால் பெற முடியும். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமோகமான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கல் வாங்கல் விஷயம் ரெட்டிப்பு லாபத்தை தரலாம். அதே மாதிரி ஒரு சிறந்த விஷயத்தில் நீங்கள் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய தொழிலோ வியாபாரமோ விருத்தி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் ரெட்டிப்பு லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. இவ்வாறாக பல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. அதே மாதிரி அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் வந்து உதவிகரம் நீட்டும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா பொருளாதார நிலைமை மேம்பட்டு காணப்படும். உங்களுக்கு வரவு செலவு வந்து சரிசமமாக இருக்கும். சில நேரங்களில் வந்து செலவுகள் கட்டுக்கடங்காமல் சென்றாலும் கூட உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செலவுகள் வந்து கட்டுக்கடங்காமல் போனாலும் கூட வரவு அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் எளிதாகவே உங்களுடைய செலவினங்களை நீங்கள் பார்த்து நடந்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வரவுகள் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். திடீர்னு அது ஒரு விஷயம் நல்லா சுமூகமாக போய்கிட்டே இருக்கும், முடிஞ்சிடும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை உருவாகும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அடிக்கடி நீங்கள் சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரியான சூழ்நிலையிலையும் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பும் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. சிலருக்கு வந்து புதிய வாகன யோகம், வீடு மனை வாங்கக்கூடிய யோகங்கள், இல்லை சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்கள், அப்படி இல்லைன்னா உங்களுடைய மூதாதையர்களினுடைய சொத்து உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்பும் வந்து இந்த நேரத்தில் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான நிலைகள் இந்த காலத்தில் ஏற்படும் அப்படிங்கிறதுனால நீங்கள் பெரும் அளவில் கவலை கொள்ள தேவையில்லை, பெரும் அளவில் பயம் கொள்ளவும் தேவை கிடையாது. ஆனால் எந்த ஒரு விஷயத்திலையுமே கவன சிதறலோ அலட்சியமோ அவசரமோ மட்டும் இருக்காம பார்த்துக்கொள்ளுங்க. இதுதான் உங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கும். இந்த விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருந்தீங்க அப்படின்னா இந்த காலம் ஒரு சுபிக்ஷத்தை தரக்கூடிய வகையில உங்களுக்கு அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க.